பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
தமிழகத்தில் சில நாட்களாக முருங்கைக்காயின் விலை உயர்ந்து வரும் நிலையில் விளைச்சல் இல்லாததும் விமானத்தில் கொண்டு வரப்படுவதுமே விலை உயர்வுக்கு காரணம் என்று வியாபாரிகள் கூறுகின்றனர். தமிழக உணவு பாரம்பரியத்தில் முருங்கைக்காய்க்கு முக்கிய இடம் இருக்கிறது. தமிழகத்தின் முருங்கைக்காய் சாகுபடியில் திண்டுக்கல் முதலிடத்திலும், கரூர் மாவட்டம் இரண்டாம் இடத்திலும், தேனி மாவட்டம் மூன்றாம் இடத்திலும் இருக்கின்றன. இதன் விலை ஒரு மாதமாக தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. செப்டம்பரில் இதன் விலை கிலோ பத்து ரூபாய் அளவுக்கு குறைந்திருந்தது. இப்போது மொத்த விலையில் நூறு ரூபாய் முதல் முன்னூறு ரூபாய் வரையிலும், சில்லறை விற்பனையில் இருநூற்றி ஐம்பது ரூபாய் முதல் நானூறு ரூபாய் வரையிலும் விற்கப்பட்டு வருகிறது. இந்த விலையேற்றம் குறித்து மதுரையில் செயல்பட்டு வரும் அரசின் முருங்கை சிறப்பு ஏற்றுமதி சேவை அதிகாரிகள் கூறுகையில், உலகளவில் உற்பத்தியாகும் முருங்கைக்காயில் இருபத்தி நான்கு சதவீதம் தமிழகத்தில் உற்பத்தியாகிறது. தேசிய அளவில் தமிழகம் முதலிடத்தில் இருக்கிறது. பருவமழை தீவிரமாக இருக்கும் அக்டோபர், நவம்பர் மாதங்களிலும், பலத்த காற்று வீசும் ஜூலை, ஆகஸ்ட் மாதங்களிலும் அதிகளவு முருங்கை பயிரில் பூக்கள் உதிரும். டிசம்பர், ஜனவரி மாதங்களில் பனிப்பொழிவால் பூக்கள் உருவாகாது. இதனால் இந்த காலகட்டங்களில் உற்பத்தி குறைந்து விலை அதிகரிக்கும் என்று கூறினார். இது குறித்து கோயம்பேடு சிறு மொத்த காய்கறி வியாபாரிகள் நலச்சங்க தலைவர் முத்துக்குமார் கூறுகையில், இப்போது தமிழகத்தில் எந்த மாவட்டத்தில் இருந்தும் கோயம்பேடு சந்தைக்கு முருங்கைக்காய்கள் வருவது இல்லை. மகாராஷ்டிரா மற்றும் குஜராத் மாநிலங்களில் இருந்துதான் வருகிறது. ரயில் மூலம் முருங்கைக்காய் கொண்டு வரப்பட்டால் வாடிவிடும் என்பதால் விமானத்தில் கொண்டு வரப்படுகிறது. எனவே இதன் விலை அதிகரித்துள்ளது என்று தெரிவித்தார். இந்த விலையேற்றம் காரணமாக ஹோட்டல்களில் முருங்கைக்காய் பயன்பாட்டை எழுபத்தி ஐந்து சதவீதம் குறைத்து விட்டதாக உரிமையாளர்கள் தெரிவித்தனர்.